வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். உங்களோட முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro dot viz tamil at gmail dot com என்ற இமெயில் முகவரிக்கு உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர்களை அனுப்பி வைக்கவும். நீங்கள் அனுப்பும் தகவல்கள் சரியான தகவல்களாக இருக்கட்டும். சுமார் அறுபது முதல் எழுபது பக்கங்கள் கொண்ட உங்களோட தனிப்பட்ட முழு வாழ்க்கை ஜாதகம் தமிழ் அல்லது இங்கிலீஷில் உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் அனுப்பி வைக்கப்படும். ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி எழுபதாம் வருஷம் வரைக்கும் உங்களோட தசா புத்தி, படிப்பு, வேலை, திருமணம், வியாபாரம், தொழில், பிள்ளைகள், பரிகாரங்கள், போக வேண்டிய கோவில்கள் என எல்லா விவரங்களும் மிக எளிமையாக புரியும்படி இருக்குங்க. நீங்களே உங்களோட வாழ்க்கை ஜாதகத்தை படித்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு குறைவான கட்டணம் அப்படின்றது இருக்குது. என்னுடைய மெயில் ஐடி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரங்க, நண்பர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை நீங்கள் பெற விரும்பினால் nine eight four zero one eight two five nine two ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு இந்த டீட்டெயில்ஸை நீங்கள் அனுப்புங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவே நான் ஜாதகத்தை அனுப்பி வைக்கிறேன். வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு தனுசு மூணு கிரக பயிற்சிகள் அடுத்தடுத்து நடக்க போகும் சூப்பரான சம்பவங்கள். இதில் வெறும் சூப்பரான சம்பவங்கள் மட்டும் இல்லைங்க, கூடவே சில எச்சரிக்கைகளும் இருக்குது. நீங்கள் அதை பார்த்து புரிஞ்சு தெரிஞ்சுக்கலாம். சரி, எந்தெந்த கிரக பயிற்சிகள் நடக்க இருக்குது, என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேங்க, சொல்லி ஆகணுங்க, வேறு வழி இல்லை. நம்ம AstroViz சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்மளோட சேனலில் ஒரு மாதத்துக்கு ஒரு வீடியோவோ ரெண்டு வீடியோவோ அதிகபட்சமாக நாலு வீடியோவோ பதிவுகளோ அவ்வளோதான் வருங்க. பட் ஒவ்வொரு பதிவு போடும்போதும் அந்த காலகட்டம், அந்த காலகட்டத்துக்கு ஏற்ப அந்த கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்து துல்லியமாக ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் நான் வந்து வீடியோ போடவே ஆரம்பிப்பேன். ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படிப்பினைங்க. ஏன்னா ஒவ்வொரு கிரகம் இங்கே போகுது அப்படின்னா அந்த கிரகம் என்ன வேலை செய்யும், அதை வச்சு தான் நம்ம வந்து பலன்களை சொல்ல முடியும். ஒன்றும் இல்லைங்க, சந்திரன் சந்திரன் பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் நாளைக்கு ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு போவார். சரி, ரெண்டே கால் நாள் தானே, என்ன பெரிய விஷயம் நடந்துட போதா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சந்திரன் நின்ற ராசியில் அந்த யாராவது ஒரு குழந்தை பிறந்தாங்க அப்படின்னா அதுதான் அந்த குழந்தையோட ராசி. இப்போ நீங்கள் பிறக்கும்போது சந்திரன் எந்த ராசியில் இருந்தாரோ அதுதான் உங்களோட ராசி. அது நீங்கள் தனுசுல இருக்கலாம், இல்லை மிதுனத்தில் இருக்கலாம், இல்லை ரிஷபத்தில் இருக்கலாம். ஓகே, அங்கே சந்திரன் இருப்பார், அதுதான் ராசி. லக்னம்ன்றது வேறங்க. லக்னம்ன்றது டோட்டலி அது டிஃப்ரெண்ட்டு. அது வந்து சூரியனை வச்சு நம்ம கணக்கு போடுறது. ராசி அப்படின்றது சந்திரனை வச்சு தான் கணக்கு போடுறது. அந்த மாதிரி ரெண்டே கால் நாளைக்கு மாறுற சந்திரனையே நம்ம இவ்வளோ பர்டிகுலராக பார்க்குறோம் அப்படின்னா, கிரகநிலைகள் வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுற குரு, ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுற ராகு கேது, ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுற சனி பகவான், இவங்களெல்லாம் நம்ம கணக்கு போட்டே ஆகணுங்க. இதுதான் ஜோதிடம். அதே போல தான் மற்ற கிரகங்கள், நம்ம செவ்வாயாக இருக்கலாம், புதனாக இருக்கலாம், இந்த சுக்கிரனாக இருக்கலாம். இதெல்லாமே பார்த்திங்கன்னா அந்த கிரக பயிற்சிகள் நடக்கும்போது ஒவ்வொரு வீட்டில் உக்காரும் போதும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை நமக்கு தரும். அந்த வகையில் தனுசு ராசிக்கு இந்த கிரக பயிற்சிகள் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸ் எல்லாமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். அடுத்து நான் வீடியோ அடுத்த மாதம் போடுவேனோ இல்லை நான் நடுவில் பத்து நாளுக்கு அப்புறம் போடுவேனோ எனக்கு தெரியல. பட் இந்த வீடியோ வந்து இப்போ உங்களுக்காக நிச்சயமாக நான் கிளியராக ரொம்ப டீட்டெயிலாக சொல்கிறேங்க. அதோட நான் வந்து உங்களுக்கு சின்ன சின்ன வீ நீங்கள் உங்கள் வீட்லேயே செஞ்சுக்கக்கூடிய பரிகாரங்களையும் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் செஞ்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் சொல்கிற பல விஷயங்கள் பல தனுசு ராசி நண்பர்களுக்கு நேரடியாக கனெக்ட் ஆகும். ஏன்னா நான் சொல்கிறதுல தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் அக்யூரன்சி இருக்குங்க. கிரகநிலை மாற்றங்கள் நிச்சயமாக மனித வாழ்க்கையில் மாற்றங்களை தரும் அப்படின்றத துளி சந்தேகம் கூட நீங்கள் வச்சுக்காதீங்க, எனக்கு கிடையாது. இந்த ஏப்ரல் மே நம்ம ஊரில் வெயில் அதிகமாக இருக்கும் இல்லையா? நவம்பர் டிசம்பரில் நம்ம ஊரில் மழை அதிகமாக இருக்கும் இல்லையா? அது எந்த அளவுக்கு உண்மையோ அதே அளவுக்கு உண்மைதான் இந்த கிரகநிலை மாற்றங்கள். கால மாற்றமும் கிரகநிலை மாற்றமும் ஒன்று தான். அந்தந்த மாற்றங்கள் வரும்போது அந்தந்த பலன்கள் இருக்குங்க. சரி, மூன்று கிரக பயிற்சிகள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அது என்னென்ன தனுசு ராசி நண்பர்களுக்கு அந்த கிரக பயிற்சிகள் என்னென்ன தரப்போகுது, என்னென்ன பலன்கள் இருக்கும், என்னென்ன மற்ற விஷயங்கள் இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். முதலாவதாக ஏப்ரல் ஒன்றாம் தேதி தனுசு ராசிக்கு சுகஸ்தானமான நாலாம் இடத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். ஆல்ரெடி தனுசு ராசிக்கு நாலாம் இடமான மீன ராசியை ராகுவும் புதனும் ஆக்குப்பை பண்ணியிருக்காங்க, அதான் அங்கே இருக்காங்க. அந்த இடத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகுது அப்படின்றது ஜாக்பாட் அப்படின்னு சொல்லுவாங்க. தனுசு ராசி நண்பருக்கு நண்பர்களுக்கு ஜாக்பாட் அப்படின்னு சொல்லலாம். சுகஸ்தானத்தில் சுக்கிரன் சுக போகங்களை அள்ளி தருவார் அப்படின்றது ஜோதிட சொல். தனுசு ராசிக்கு தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவானும் செவ்வாயும் சேர்ந்து இருக்காங்க. ஸோ எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு வந்து தைரியம், தன்னம்பிக்கை அப்படின்றது தனுசு ராசி நண்பர்கள் குறையாமல் இருக்கும். நாலாம் வீட்டில் ராகு, புதன், சூரியன், சுக்கிரன் அப்படின்னு நாலு கிரகங்களும் பலமாக இருக்குங்க. வீடு வாங்கும் யோகம், வீடு மாற்றம் அப்படின்ற சந்தர்ப்பங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எந்த ஒரு செயல் செய்யும் போதும் நிதானம், கவனம் தேவை. இந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதலே நீங்கள் குரு பகவானையும் முருகப்பெருமானையும் வழிபட முடிவு செஞ்சுக்கங்க. இப்போவே முடிவு செஞ்சுக்கங்க. மே ஒன்றாம் தேதி குரு பகவான் தனுசு ராசிக்கு ஆறாம் இடமான ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கு பயிற்சியாகிறார். ஆறாம் இடம் அப்படின்றது ஜோதிடத்தை பொறுத்த வரையில் மறைவு ஸ்தானங்க. ஆறில் குரு மறைந்தாலும் பெரிய பாதிப்புகள் தனுசு ராசி நண்பர்களுக்கு இருக்காது. அதே நேரத்தில் பெரிய நற்பலன்களையும் குரு பகவான் கொடுக்க மாட்டார். ஸோ குரு பகவானை ஆக்டிவேட்டாக நீங்கள் வச்சுக்கணும், ஆக்டிவேட் பண்ணணும். அவரின் அருளை பெற சில விஷயங்களை நீங்கள் தனுசு ராசி நண்பர்கள் செஞ்சே ஆகணுங்க. வெறும் தனுசு ராசி நண்பர்கள் மட்டும் இல்லைங்க, துலாம் ராசி நண்பர்களும் மிதுன ராசி நண்பர்களும் குரு வழிபாட்டை செய்ய வேண்டியது மிக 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 அவசியம். தனுசு ராசி நண்பர்களை பொறுத்த வரையில குரு பகவான் ராசிநாதன், அவர் மறைந்தாலும் அவருடைய ராசிக்கு பங்கம் இல்லாமல் அவர் பார்த்து பாருங்க, அந்த தன்மை அவர்கிட்ட இருக்கு. அதனால தான் தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இடமாற்றம், சொந்த வீடு, நிலம் வாங்குவது அப்படின்ற யோகங்கள்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் தனுசு ராசிக்கு சிறப்பாக செயல்பட இருக்கிறார். செவ்வாய் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பூமிகாரகன். அந்த செவ்வாயும் தனுசு ராசிக்கு சுகஸ்தானமான நாலாம் வீட்டில் வரப்போறாருங்க. அருமையான பலன்களை தருவார். இந்த காலகட்டத்தில் முருக முருகனை வழிபடுவதும், செடி கொடிகளுக்கு மரங்களுக்கு தண்ணீர் ஊற்றுவதும், இந்த தோரம் பருப்பு இருக்கு இல்லைங்களா, சாம்பாரெல்லாம் செய்யுமே, அந்த அதால் செஞ்ச உணவுப் பொருட்களை தானம் செய்வதும் மிக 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 பெரிய மாற்றத்தை, ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்குங்க. அதே போல் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் திசை நடந்தாலோ, குரு திசை நடந்தாலோ, ராகு திசை நடந்தாலோ மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக இந்த ராகு திசை நடக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தி திடீர் அதிர்ஷ்டங்கள், இந்த திடீர் லாட்ரி அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நம்ப முடியாத அளவுக்கு பண வரவுகள் இருக்கும். தனுசு ராசி நண்பர்களை பொறுத்த வரையில் தினமும் ஐந்து ஏழு ஒன்பது என்ற நண்பர் அந்த நம்பர் பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லை, அஞ்சு ஏழு ஒம்பது, அது ஒரு பத்து தடவையாச்சும் எழுதுங்க. இப்போ கூட ஒன்றும் இல்லை, ஃபைவ் செவன் நைன் அப்படின்ற நம்பரை ஏதாவது ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. ஏன் இந்த வீடியோ பார்க்குறீங்க இல்லையா, இப்போவே கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கையால் ஃபைவ் செவன் நைன் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இந்த மேஜிக்கல் நம்பர் உங்களுடைய வாழ்க்கையில் பல விஷயங்களை செய்யுங்க. இந்த காலகட்டத்துக்கு மட்டும்தான் சொல்கிறேன். ஸோ இந்த நம்பரை வந்து தயவு செஞ்சு பண்ணுங்கள். ஓகே, மொபைலுக்கு இப்போ உங்கள் மொபைல் வாங்குறீங்க, புதுசாக ஒரு சிம் வாங்குறீங்கன்னா ஃபைவ் செவன் நைன் இருக்கிற மாதிரியான ஒரு நம்பர் வாங்குங்க. புது வண்டி வாங்குறீங்க அப்படின்னா ஸோ அந்த ஃபைவ் செவன் நைன் அப்படின்னு இருக்கிற மாதிரியான ஒரு நம்பரை வாங்குங்க. ரொம்ப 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 சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் இதை மட்டும் அப்ளை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே விஷயங்கள் தெரியும். ஸோ இந்த நம்பருக்கு ஒரு சூட்சுமம் இருக்குது. இப்போவே கமெண்ட் பாக்ஸில் இந்த நம்பரை டைப் பண்ணுங்கள். குரு பகவான் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் நாம் அவரை மறக்காமல் வணங்க வேண்டுங்க. அவரை நினைக்க நினைக்க அவர் வந்து நமக்கு நிறைய கொடுப்பாரு. அவர் நினைச்சே ஆகணும். அவருடைய பலனை நாம் பெற வேண்டும் அப்படின்னா அவருடைய பார்வையை, அவரோட அவரோட தன்மையை நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணி நாம் எடுத்துக்கணுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏங்க ஒன்றும் இல்லைங்க, உங்கள் ஸ்கூலில் இல்லை காலேஜில் இல்லை உங்கள் ஆஃபீஸில் எங்கேயோ ஒரு இடத்துல வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுத்து உங்களை முன் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு உதவிய மாஸ்டரோ ஒரு பாஸோ ஒரு டீச்சரோ யாரோ ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து வேறு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு போயிட்டார், இல்லை எங்கேயோ வெளியூருக்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் அப்படியே விட்டுருவீங்களா? உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி, ஏதாவது ஒரு ஆலோசனைனா அவங்கக்கிட்ட கேட்க மாட்டீங்களா? கண்டிப்பாக ஃபோன் பண்ணுவீங்க இல்லையா? அவங்களோட கான்டாக்ட் கண்டிப்பாக வச்சுருப்பீங்க இல்லையா? அதே தான் இப்போ நீங்கள் செய்ய போகிறதும் அதே தான். ஸோ இந்த மறைவு ஸ்தானம் அப்படின்றது, குருவோட மறைவு ஸ்தானம் அப்படின்றது உங்களுக்கு பாதிப்பு கொடுக்காது, ஆனால் வரக்கூடிய நன்மைகளை தடுக்கும். ஸோ that நீங்கள் குருவோட தொடர்புலேயே இருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். குரு பகவானை நீங்கள் வணங்கி ஆகணும். நான் சொன்ன மாதிரி இந்த ஐந்து ஏழு ஒன்பது அப்படின்றத நீங்கள் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது ஒரு ஒரு வெத்து பேப்பரில் கூட எழுதுங்க, அவ்வளோதான். இல்லை உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது நம்ம சே சேனல்லையே வந்துட்டு ஏதாவது ஒரு ஒரு வீடியோக்கு வந்து இந்த நம்பர் வந்து டைப் பண்ணிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் குருவை நீங்கள் நினைச்சே ஆகணும், நினைத்தே தீரணும், அவரை வழிபட்டே ஆகணும். ஏன்னா குருவோட ஆசீர்வாதமும் குருவோட பிளெஸ்ஸிங்ஸும் அவரோடைய ஆலோசனையும் உங்களுக்கு தேவை. உண்மை தானே? நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி ப பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழரை சனியால் கஷ்டப்பட்டவங்க பயங்கரம் பயங்கரமாக கஷ்டப்பட்டீங்க இல்லையா தனுசு ராசி நண்பர்கள்.
ஒரு மாற்றத்தை முன்னேற்றத்தை தந்தவர் குரு பகவான் தான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த நவம்பர் மாதம் வந்த குரு பயிற்சியால் தான் பெரிய மாற்றங்கள், பெரிய விஷயங்களெல்லாம் உங்களுக்கு நடந்தது. ரொம்ப கிளியராக சொல்லப்போனால் குருவின் ஆதிக்கத்தில் இருக்கும் தனுசு ராசி நண்பர்களும் மீன ராசி நண்பர்களும் இந்த காலகட்டத்தில் குரு பகவானை வழிபட்டே ஆகணும். அவரை வந்து வழிபடுறது ரொம்ப நல்லதுங்க. குரு அப்படின்றது இயற்கை சுபகர். ஸோ அவரை வழிபடுறது ஒன்றும் தப்பே கிடையாது. ஸோ நான் சொன்ன விஷயம் இருக்கும். ஸோ ப்ளீஸ் நீங்கள் குரு பகவானை இந்த காலகட்டத்தில் வழிபட்டே ஆகணும். அந்த வழிபாடை செய்யுங்க. ஒன்றும் இல்லைங்க, வியாழக்கிழமையில போங்க. கோயிலில் வந்து நம்ம தட்சிணாமூர்த்தி இருப்பார். அவர் குரு கிடையாது, இருந்தாலும் குரு ஸ்தானத்தில் இருக்கிற தட்சிணாமூர்த்தி தான். ஸோ அவரை வழிபடலாம். அதே போல் ஜீவ சமாதி அடைஞ்ச பல இடங்கள் இருக்குது. நம்ம எந்த எந் எல்லா ஊர்லேயும் இருக்குது இல்லையா? அந்த இடத்துல போய்ட்டு அந்த ஜீவ சமாதி இடத்துல போயிட்டு நீங்கள் வழிபட்டு வரலாம். அதே போல் இந்த குரு பகவான் எந்திரம் அப்படின்றத வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சு வியாழக்கிழமைகளில் அந்த எந்திரத்துக்கு ஒரு தீபம் ஏற்றி ஒரு நைவேத்தியம் வச்சு நீங்கள் வழிபடலாங்க. சர்வ நிச்சயமாக குரு பகவானால் எந்த பாதிப்பும் தனுசு ராசி நண்பர்களுக்கு இருக்காதுங்க. ஆனால் குரு பகவானால் வரக்கூடிய நன்மைகள் அப்படின்றது தடைப்படும் இல்லையா? அது நீங்கள் இந்த பூஜை முறைகளை பயன்படுத்தி நீங்கள் வந்து அவரை வந்து ஆக்டிவேட் பண்ணலாம். அதே போல் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் ராகு திசை நடந்தாலோ குரு திசை நடந்தாலோ அதிர்ஷ்டம் தாங்க. ஒவ்வொரு தனிப்பட்ட மனுஷனுக்கும் அவங்களோட முழு வாழ்க்கை ஜாதகம் அப்படின்றது நூறு சதவீதம் முக்கியங்க. மனுஷ வாழ்க்கை அப்படின்றது பார்த்திங்கன்னா எப்போதும் ஒரே நேர்கோட்டில் இருக்காதுங்க. அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிச்சயமாக இருக்கும். அப்படி இருந்தால் தான் அது வாழ்க்கை, புரியுதுங்களா? அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸை முன்கூட்டியே நமக்கு தெரிவிக்கிறது தான் நம்மளுடைய ஜாதகம் அப்படின்றதுங்க. ஸோ நம்மளுடைய ஜாதகத்தில் எல்லாமே இருக்குங்க, எல்லா விஷயங்களும் இருக்கும். இந்த டைமில் இது நடக்கும், இந்த டைமில் இது நடக்காது, இந்த டைமில் இது முயற்சி செய்யாத, இந்த டைமில் இது முயற்சி செய், நிச்சயம் நடக்கும் அப்படின்றது எல்லா விஷயங்களும் உங்களுடைய கிரகங்கள் சொல்லிடும், உங்களுடைய நட்சத்திரங்கள் சொல்லிடும். அதுதான் ஜாதகம். ஸோ ஜாதகம் அப்படின்றது ஒன்றும் எப்படி சொல்கிறது, மித்தெல்லாம் கிடையாதுங்க. ஜாதகம் அப்படின்றது பார்த்திங்கன்னா பஞ்சபூதங்கள், பஞ்ச அங்கங்கள், அதை வச்சு தான் கணிக்கக்கூடியது தான் ஜாதகம். ஜாதகம் அப்படின்றது பார்த்திங்கன்னா ரொம்ப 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 புனிதமானதுங்க. பஞ்சாங்கம் அப்படின்னா என்ன? பஞ்சாங்கம்னா ஒன்றும் இல்லைங்க, நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இதை பார்த்து ஒரு கணக்கு போட்டு சொல்கிறது தான் ஜாதகம். ஆக்சுவலாக இது வந்து ஒரு சயின்ஸுங்க.
ஸோ ஒருத்தருக்கு என்ன யோகம் இருக்குது, என்ன பாக்கியம் இருக்குது, எந்த மாதிரியான எதிர்காலம் அமையும், எந்த துறையில் அந்த நபர் வந்து சாதிக்க முடியும், பொருளாதாரத்தை வளர்க்க முடியும் அப்படின்னு எல்லாமே இந்த ஜாதகத்தில் இருந்துடும். வசதி வாய்ப்போடு வாழ அந்த ந அந்த நபர் வந்து என்ன செய்யணும், திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் வியாபாரம், வேலைன்னு கம்ப்ளீட் டீட்டெயில் உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தில் பேராகிராஃப் பேராகிராஃபாக இருக்குங்க. அது நீங்களே ரொம்ப ஈஸியாக படித்து புரிஞ்சிக்கிற அளவுக்கு தான் நம்ம கொடுக்குறோம். ரொம்ப சிம்பிளான தமிழில் யாரும் எளிமையாக படித்து புரிஞ்சிக்கக்கூடிய வடிவத்தில் தான் நம்மளோட ஜாதகம் அப்படின்றது தரப்படுங்க. உங்கள் பசங்களோட எதிர்காலம், அவங்க என்ன மேற்கொண்டு படிக்கலாம், எந்த துறையில் அவங்க வந்து ஷைன் ஆவாங்க, அவங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் உங்களுடைய பசங்களோட ஜாதகத்தை அனுப்பி தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக யாருக்காவது, அது உங்களுக்கோ உங்கள் பசங்களுக்கோ உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா தசா புத்தி, என்ன தசை நடக்குது, அந்த டைமில் எது செய்யலாம் எது செய்யக்கூடாது, வீடு நிலம் வாங்க சரியான காலகட்டமாக, கல்யாணம் செய்ய சரியான அமைப்பு இருக்கா, கவர்மெண்ட் ஜாப்புக்கு வாய்ப்பு இருக்கா, வேலைக்கு வாய்ப்பு இருக்கா, அந்த டைமில் புது வியாபாரம் செய்யலாமா அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கும். சுமார் ஒரு எழு எழுபது பேஜ் கிட்ட வந்துடுங்க உங்களோட ஜாதகம் அப்படின்றது. AstroViz channel மூலமாக மிக குறைந்த சேவை கட்டணத்தில் நாம் அதை வந்து தரோம், கணிச்சு தரோம். அதை வாங்கி படித்து பார்த்து உங்களோட அதிர்ஷ்டத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஆனால் ஒவ்வொருத்தரும் அவங்களோட தனி முழு வாழ்க்கை ஜாதகம் அப்படின்றத கையில் வச்சு கையில் வச்சு இருந்தே ஆகணுங்க, இருக்கணுங்க. ஏன்னா இன்றைக்கி எல்லாமே ஆதார் கார்டு வச்சுருக்கோம், டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருக்கோம், எல்லாமே வச்சுருக்கோம். பட் உங்களோட ஜாதகம் இருக்கணும் இல்லைங்களா? உங்களோட ஜாதகம் உங்ககிட்ட இருக்கணும் இல்லையா? உங்களோட நட்சத்திரம்னா, ராசின்னா, லக்னம் என்ன, எந்த கிரகம் எங்கே இருக்குது, இப்போ என்ன தசாபுதி நடக்குது, அதெல்லாமே ஒரு தனி ஒவ்வொரு தனிப்பட்ட மனுஷனும் தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகம் என்கிட்ட வாங்கலைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் எங்கேயாவது உங்களோட உங்கள் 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 ஏரியாலேயே யாராவது ஒரு ஜோதிடர் இருப்பார், அவர்கிட்ட கூட நீங்கள் கணிச்சு எழுதி வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப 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 முக்கியமானது. உங்களுடைய ஜாதகம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட பேசும், உங்களுக்கு சொல்லும், இது செய்யாத, இது செய்யி, இது செஞ்சால் நல்லது, இது செஞ்சால் கெட்டது அப்படின்னு உங்களுக்கு அறிவுரை தரும், உங்ககிட்ட பேசுங்க. லிட்ரலி உங்களுடைய ஜாதகம் உங்ககிட்ட பேசுது அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஸோ எது நல்லதோ அதை நீங்கள் எடுத்துகிட்டு அதை மட்டும் செஞ்சுட்டு, எது செய்யக்கூடாதோ அதை மட்டும் விட்டுட்டு வந்தீங்கன்னா அவ்வளோதான், அவ்வளோதாங்க சிறப்புங்க.
எப்படி நம்ம ரோட்டில் போகும்போது வண்டி ஓட்டும் போது இந்த டிராஃபிக் சிக்னல் இருக்குது, இந்த போர்டு you you turn பண்ணக்கூடாது, you turn பண்ணணும், ரைட் போகணும், லெஃப்ட் போகணும்லாம் போட்டுருக்கலையே, அந்த மாதிரி தாங்க ஜாதகம் அப்படின்றது. ஸோ உங்களோட ஜாதகம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மட்டும்தான். இப்போ நீங்கள் யார் அனுப்புறீங்க உங்களுக்கு மட்டும்தான். ஸோ உங்களுடைய ஜாதகம் அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கையை திசை திருப்பி அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். உங்களுக்கு இந்த பக்கம் போனால் கெடுதல், இந்த பக்கம் போனால் நல்லதுன்னா நீங்கள் அதை ஏற்றுட்டு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கே ரிசல்ட் தெரிஞ்சிடும். மிகப்பெரிய தொழிலதிபர்கள், சினிமாக்காரர்கள், அரசியல்வாதிங்க இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாதகம் பார்க்காம ஒரு இன்ச்சு கூட நகர மாட்டாங்கங்க. ஒரு இன்ச்சு கூட நகர மாட்டாங்க. ஆனால் சாதாரணப்பட்ட மக்கள் ஜாதகம் ஓகே, குழந்தை பிறந்தா ஜாதகம் பார்த்து வைப்பாங்க, அவ்வளோதான். கல்யாணம்னா ஜாதகம் பார்ப்பாங்க, பொருத்தம் பார்ப்பாங்க, அதோட சரி. அப்படி இருக்கக்கூடாதுங்க. ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை கையில் வச்சுக்கிட்டா அவங்களுக்கு என்னைக்கு அதிர்ஷ்டம், எந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டம் இருக்கோ அது தெரிஞ்சிடும். அதன்படி அவங்க நடந்துட்டா நிச்சயமாக அவங்களால முன்னேறிட முடியும். ஸோ அதனால தான் வலியுறுத்தி சொல்கிறது, ஜாதகம் கண்டிப்பாக உங்கள் கையில் வச்சுக்கோங்க. ஒன்றும் இல்லைங்க, நேற்று கூட ஒருத்தருக்கு ஒரு ஆட்டோக்காரருக்கு பத்து கோடி ரூபாய் கேரளாவில் லாட்ரி விழுந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அவரோட ஜாதகம் எனக்கு தெரியாது, நிச்சயமாக தெரியாது. ஆனால் அவரோட ஜாதகத்தில் ராகு வலுவாக இருந்து ராகு தசை நடந்திருக்கும் அப்படின்றது மட்டும் என்னால் நிச்சயமாக சொல்ல முடியும். இப்போது தனுசு ராசி நண்பர்களுக்கு பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான். ராகு சுக்கிரன் சேர்க்கை அப்படின்றது ஒன்று இருக்குது, சூரியன் கூட இருக்கார். ஒருவேளை ராகு திசை நடந்தாலோ இல்லை சுக்கிர திசை நடந்தாலோ இல்லை குரு திசை நடந்தாலோ இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஸோ இதெல்லாம் ஜாதகம் பார்த்தா தான் தெரியும். ஜாதகம்னா ஒரு கட்டம் மட்டும் போட்டு கொடுத்தா நீங்கள் உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. ஸோ உங்களுக்கு எல்லாம் எழுத்து வடிவில் கொடுத்துருக்கு, ரொம்ப எளிமையான வழியில் தான். ஸோ அதை படித்து பார்த்தாவே உங்களுக்கு புரியுங்க. ஏற்கனவே சொன்னது போல் தனுசு ராசி நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் புது விஷயங்களை ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. நாலாம் இடத்துல ராகுவும் சுக்கிரனும் சேர்ந்து இருப்பதால் ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயங்களாக இருக்கும், சிறப்பான அம்சம் அப்படின்னு கூட சொல்லலாம். புது தொழில் தொடங்க சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். மே ஒன்றாம் தேதிக்குள்ள உங்களுடைய முயற்சிகள் செய்யுங்க, எல்லாம் சிறப்பாகவே இருக்கும். தடைப்பட்ட கல்யாண வேலைகள் மீண்டும் தொடங்கும். குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும் தம்பதிகளுக்கு ஜூலைக்கு மேலே, இந்த வருஷம் ஜூலைக்கு மேலே நல்ல விஷயங்கள் அப்படின்றது நடக்குங்க. நல்ல செய்தி அப்படின்றது நிச்சயம். கோச்சார ரீதியில் எல்லா கிரகங்களும் தனுசு ராசி நண்பர்களுக்கு பலமாக இருக்குது.
மூன்றாம் வீட்டு சனி மன வலிமையையும் மன உற்சாகத்தையும் தருவார். குரு ஐந்தாம் வீட்டில் இருந்து ஒன்பதாவது பார்வையாக பார்ப்பதால் அதிர்ஷ்டம்தான். ஆனால் குரு பகவான் மே ஒன்றாம் தேதி அன்னைக்கு தனுசு ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு, அதாவது ரிஷப ராசிக்கு பயிற்சியாகிறார். ஒவ்வொரு தனுசு ராசி நண்பர்களும் கூடவே இந்த மிதுனம் துலாம் ராசி நண்பர்களும் குரு வழிபாடு செய்வது நல்லதுங்க. வீட்டில், உங்கள் ஆஃபீஸில், உங்கள் கம்பெனியில், இல்லை கடையில், இல்லை ஃபேக்ட்ரியில் குரு எந்திரத்தை வச்சு வியாழக்கிழமை தோறும் வழிபடுவது மிக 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 சிறப்பான பலன்களை உங்களுக்கு தரும். உங்களுக்கே தெரியும் நான் நான் சொன்னால் அதில் விஷயம் இருக்கும் அப்படின்றது. ஸோ இதை கட்டாயம் செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் வசதி இருக்கிறவங்க ஒரு தடவை திருச்செந்தூர் போயிட்டு முருகப்பெருமானை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க, எல்லாம் நல்லதே நடக்குங்க. குறிப்பாக பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த காலகட்டத்தில் முருகங்கிட்ட சரணாகதி அடைவது அப்படின்றது நல்லது. முருகன் மேலே உங்களுடைய எல்லா பாரத்தையும் போட்டுங்க, எல்லாம் அவர் பார்த்துப்பார். உங்களோட ஃபேமிலி பிரச்சனைகள் நிறைய இருக்கும், அது எல்லாமே சரி செய்யக்கூடிய நேரம் வந்தாச்சு. தசாபுத்தியை பார்த்து அதை படித்து அதன்படி நடந்து அதில் கொடுத்துருக்கிற சின்ன சின்ன நீங்கள் வீட்டிலே செய்யக்கூடிய பரிகாரங்கள் தான், அதை செஞ்சுட்டு முருக வழிபாட்டை தொடர்ந்தால் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது சீராகும். சோதனைகள் போய் சந்தோஷம் நிம்மதி அப்படின்றது நிச்சயமாக நிலைக்குங்க. ரொம்ப நல்ல காலகட்டம் தான். ஆனால் முருக வழிபாடு வேணும். எப்பவும் மனசில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரை நினைத்தபடி இருங்க. எந்த கஷ்டங்கள் வந்தாலும் வந்த வழி தெரியாமல் அந்த கஷ்டங்கள் ஓடிடும். நண்பர்களை, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் மூலிமா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினச்சின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro dot viztamil at Gmail dot com அப்படின்ற முகவரிக்கு உங்களுடைய பிறந்த நாள், பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர் இதை அனுப்பி வைங்க. அப்படி மெயில் பண்ண முடியலன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற nine eight four zero one eight two five nine two இந்த நம்பருக்கு இந்த டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவே பெற்றுக்கொள்ளலாம். இதுவரையில் AstroViz சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் ப்ளீஸ் AstroViz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Thank you.